அடுத்தது பன்மை விகுதிகள். இந்த பன்மை விகுதிகள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் நம்ம. ஒரு சிறுகோடு மூலம், கள் மூலம், இழில் கொக்கியில வந்து இழில் கொக்கி மூலம், இல்லைன்னா கே கொக்கி மூலம், கே எழில் கொக்கி மூலம், இப்படிலாம் பார்க்கணும். அது மாதிரி பன்மை விகுதிகள் இரட்டிக்கப்பட்ட குறித்தொடருக்கு பின் வந்தால் முடிவில் கொக்கியிட்டு இரட்டிக்கப்பட்ட குறித்தொடருக்கு சிறுகோடு. அதாவது இரட்டிப்பு முறையை ஃபாலோ பண்ணியிருக்கிற அந்த குறித்தொடர்ல முடிவுல ஒரு கொக்கி இருக்கணும். அந்த மாதிரி கொக்கி இருந்து அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பன்மை விகுதிகள் என்ன பண்ணுவோம்னா சிறுகோடு போடுவோம். இதே முடிவில் கொக்கி இல்லாத இரட்டிக்கப்பட்ட குறித்தொடருக்கு, கொக்கியே இல்லாம இரட்டிக்கும் மாட்டார் போட்டோம், அது மாதிரி வந்தால் எழில் கொக்கியை தான் பயன்படுத்தணும். எதுக்கு? பன்மை விகுதிகள். அந்த இடத்துல எழில் கொக்கியும் பயன்படுத்தணும். இப்ப பார்க்கலாம். கொடுத்தார்கள். இந்த இத்தா அது என்ன பண்ணுவோம்? நம்ம முடிவுல இவ்கொக்கி போடுவோம். அப்ப அதுக்கு பின்னாடி என்ன வந்திருக்கு? கழுங்கிற பன்மை விகுதி. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? சிறுகோடு தான் போடணும். அப்ப இட்டு இட்ட ரெண்டு மடங்காக்கி கொடுத்தா, அப்ப கழுக்கு ஒரு சிறுகோடு, கீழே சிறுகோடு போடணும். அரசாங்கத்தார்கள், அதுலயும் இத்தா வருதா? இதுக்கு ஒரு இவ்கொக்கி பன்மை விதிகள். அப்ப கீழ்கோடு இரு, பெரிய சுழி, இட்டு மடங்கு போட்டு ரெண்டு மடங்கா போட்டு போட்டுருவோம். இந்த இடத்துல ஒரு சிறுகோடு. அரசாங்கத்தார்கள். மீண்டார்கள், இம் டபுள் இம்ம வெட்டித்து போட்டு இன்கொக்கி மீண்டார், மீண்டார், இந்தார் கள், அதுக்கு ஒரு சிறுகோடு. இது எல்லாமே கொக்கி உள்ள இரட்டிக்கப்பட்ட குறித்தொடர், அதுக்கு பின்னாடி வந்திருக்கிற பன்மை விகுதிகள். இப்ப மோட்டார்கள் இதுல பார்த்தா இந்த இட்டாருக்கு அப்புறம் கள் வந்திருக்கு. ஆனா இது நம்ம எங்க கொக்கி போடாது. அப்ப என்ன பண்ணுவோம்? இம்ம ரெட்டிப்பா போட்டுட்டு இழு கொக்கி. சோ முடிவுல கொக்கி இல்லாத இரட்டிக்கப்பட்ட மெய்க்குறிகளுக்கு பன்மை விகுதிகள் எப்படி காண்கிறோம்? எழில் கொக்கி மூலம். மோட்டார்கள்.
அறிவித்தார்கள், இதுலயும் அப்படிதான். அறிவித்தார்கள் என்ன வந்திருக்கு? இத்தார் தானே வந்திருக்கு. இந்த இத்தார் வந்தது எதோட சேர்ந்துருக்கு நமக்கு? இவ்வோ. அப்ப அதுக்கு இது வளைவுகோடு. அப்ப வளைவுகோடுக்கு வந்து கொக்கிங்கிறது உண்டான இல்ல. அப்ப நம்ம வெறும் இவ்வ மட்டும்தான் ரெட்டித்து போட்டிருக்கோம். அப்ப அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த கள் எப்படி போடணும்? எழில் கொக்கி மூலம். சோ அப்ப எப்படி போடுவோம்? அறி வித்தார்கள். அப்ப எழில் கொக்கி மூலம் அறிவித்தார்கள். அடுத்தாப்புல எழுதும் நிலையை பார்க்க போறோம். இப்ப சாதாரணமா பொசிஷன் ரைட்டிங் அதான் எழுதும் நிலை. ஒரு ஸ்ட்ரோக்கையும் முதல் எழுத்து உயிர் வந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? வரிக்கு மேலே. இரண்டாம் எழுத்து உயிர்கால் வந்தா வரியை ஒட்டி, மூன்றாம் எழுத்துனா வரியினுடைய, இதே படுக்கை கோடு வந்தா என்ன, எல்லாம் பார்த்துப்போம் நம்ம ரூல்ஸ். இப்ப இது டபுள் ஸ்ட்ரோக்ஸ், அதாவது ரெண்டு மடங்காக போட்டிருக்கக்கூடிய மீக்குறிகள். அப்ப இதுக்கு என்ன எழுதும் நிலை வரும்? அப்ப இதுக்கான எழுதும் நிலை என்ன, அதெல்லாம் இப்ப பார்க்க போறோம். மேற்கோடுகளாக இருந்தால் எப்பவும் போல எழுத முடியுமா? மேற்கோடுகளாக இருந்தால் எப்பவும் போல லைனுக்கு மேல லைனை ஒட்டி லைன் வழியா, வரிக்கு மேலே வரியை ஒட்டி வரியினுடைய எழுத போறோம். சோ இப்ப பாருங்க, அறிந்தார்னு இருக்கு. போட்டு இர ரெண்டு மடங்காக்கி இந்தார், லைனுக்கு மேல இருக்கு அறிந்தார். எரிந்தா ஏவ போட்டு இர்ற போட்டு இங்கொட்டி, இது லைனை ஒட்டி. இறந்தா ஈய போட்டு இர்ற ரெண்டு மடங்காக்கி வரியினூடே. சோ அப்ப பாருங்க, இது வரிக்கு மேலே, இது வரியை ஒட்டி, இது வரியினூடே எழுதிருக்கோம். அதே மாதிரிதான் அலைந்தா ஆ போட்டுட்டு இல்ல ரெண்டு மடங்காக்கி இன் கொக்கி வரிக்கு மேலே. தொலைந்தா, இது தொலைந்தார் என்பது ஓவர், அதாவது வரியை ஒட்டி எழுதணும். அப்ப ரா கொக்கியை போட்டு இல்ல ரெண்டு மடங்காக்கி இன் கொக்கி தொலைந்தார். அடுத்தது கீழ்கோடு. மேற்கோடுகளுக்கு பார்ப்போம். கீழ்கோடுகளுக்கு என்ன பண்ணணும்? கீழ்கோடுகளுக்கு மூன்று நிலைகளும் வரியினூடே. லைன் மேல லைன் ஒட்டி லைன் வழியா கிடையாது. மூணு நிலை வரிகளும் கூடேதான், அதாவது த்ரூ the line. வண்டார் அப்படின்னு வந்தாலும் இவ்வ ரெண்டு மடங்காக்கி வரியினூடே எழுது. வேண்டா இவ்வ ரெண்டு மடங்காக்கி வரியினூடே எழுது வேண்டா. விண்டா இவ்வ ரெண்டு மடங்காக்கி வரியினூடே எழுது விண்டா. வைண்ட இப்ப ரெண்டு மடங்காக்கி இன்கொக்கி, அதுவும் வரியினுடைய. பூண்டார், இப்ப ரெண்டு மடங்காக்கி இன்கொக்கி, பூண்டா. இதுல எல்லாம் இண்டா வரனால இன்கொக்கி போட்டுக்கோம். அடுத்தது படுக்கை கோடுகள். அப்ப படுக்கை கோடுகள் வந்தா என்ன பண்ணுவோம்? இப்ப கீழ்கோடுகளுக்கு மூன்று நிலைகள் என்ன சொன்னோம்? வரியினுடைய. ஆனா படுக்கை கோடுகளுக்கு வந்தா இப்போ போல வரிக்கு மேலே வரியை ஒட்டி வரியை ஒட்டி. படுக்கை கோடுகள் வந்து எப்பவுமே வரியினுடைய எழுத மாட்டோம். அது மூணாவது நிலையும் வரியை ஒட்டிதான். மாட்டார் வரிக்கு மேலே, மோட்டார் வரியை ஒட்டி, மீட்டார் அதுவும் வரியை ஒட்டி. அதே மாதிரி கண்டார் வரிக்கு மேலே, கொண்டார் வரியை ஒட்டி. அடுத்தது இரட்டிப்பு முறை பார்ப்போம். அதுக்கு கீழே வரக்கூடிய தனிக்குறி சொற்கள் என்னவாக இருக்கும் பார்க்கலாம். ஆரம்பத்துல இரு கொக்கி இட்ட இல்ல ரெண்டு மடங்கா போடுறோம். நர் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த நர ரெண்டு மடங்கா வரிக்கு மேல் எழுதினா அங்கத்தினர். ஆக்சுவலா இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட்லயும் இதை நம்ம ஆனரபிள் மெம்பர் அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் அங்கத்தினர் போடுறோம். இதே நர ரெண்டு மடங்காக்கி இன்கொக்கி சேர்த்தா நிரந்தரம். அதுல இம்மே வரல, ஆனாலும் இன்கொக்கி தான், நிரந்தரம் தான், நிரந்தர இல்ல, இன்கொக்கியை இட்டு நிரந்தரம். இதே சிறிய சுழி இன்ன ரெண்டு மடங்காக்கி சிறிய சுழி முடிவுல போட்டா சந்தர்ப்பம். சிறிய சுழி இம்ம ரெண்டு மடங்காக்கி போட்டோம்னா சுமார். சிறிய சுழி இக்கு ரெண்டு மடங்கு எகைன் சிறிய சுழி, இது ச சுழி, இது இம் சுழி, சுகாதாரம். தென் திருக்கு நம்ம பார்த்துருக்கோம், கருவை போட்டா திரு வாங்கலைங்கன்னா தூதரைனா தீர்மான தீர்மானமாய் படிச்சிருக்கோம். இப்ப நாம அந்த தருவையை ரெண்டு மடங்காக்கி முடிவுல எள்ளு கொக்கி பெருசா போட்டா திருவாளர்கள். சோ இந்த இரட்டிப்பு முறையை பொறுத்த வரைக்கும் இதுல சுருக்கங்களோ வினை சுருக்கங்களோ இல்லை. சோ என்ன பண்ணணும், இதை படிச்சு முடிச்சுட்டு இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இதுக்கு கீழே இருக்கிற எக்ஸசைஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகளை எழுதி கரெக்ட் பண்ணி ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் தனிக்குறி சொற்களை ஒரு பக்கத்துக்கு எழுதி ஃபில்அப் பண்ணுங்க. அதுக்கு கீழே வரக்கூடிய ஒரு பேசேஜ் அதை நீங்க என்ன பண்ணலாம், எழுதி கரெக்ட் பண்ணி ஃபில்அப் பண்ணிக்கலாம். Thank you.